பொங்கலுக்கு என்னென்னா காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சீக்கிரமாக குளிச்சுட்டு சூரியனை வர வைக்கிறோம். நம்ம எல்லாரும் நம்ம பத்து மணிக்கு பொங்கல் வைக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு பொங்கல் வைக்கிறோம், அதெல்லாம் கிடையாது. சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி ஆகிட்டோம்.
சில பேர் சாயந்தரம் வைக்கிறாங்களே மேம், அது சூரியன் மறையும் போது வைக்கிறாங்களே, இது பண்ணலாமா?
ம் இல்லை, சூரியன் எப்பயுமே உதயம் ஆகும்போது தான் வைக்கணும். ஸோ சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொங்கல் முடிஞ்சால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு இடம் இருக்குது, எனக்கு பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க புது பானை வாங்கி அந்த அடுப்புலலாம் வச்சு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா புது பாத்திரமாவது வாங்கிக்கோங்க.
ம்.
இந்த குக்கரில் வைக்கிறத வரைக்கும் முடிஞ்சால் தவிர்த்துக்கோங்க. இல்லாத பட்சம் இப்போ நாங்கள் வெளியூரில் இருக்கோங்க, எங்களுக்கு பாத்திரம் இல்லை, நாங்கள் சிங்கிளாக இருக்கோம், என்கிட்ட இருக்கிற ஒரு குக்கர் தான் இருக்குன்றவங்க செஞ்சுக்கோங்க. பட் எல்லாருமே அதை பண்ணோன்னா அது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏதாவது முடிஞ்ச ஒரு புது பானை பாத்திரம் வாங்கிக்கோங்க. இந்த புது பாத்திரம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக தை பொங்கலுக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஆன்மீக அர்த்தம் இருக்குது. என்னென்னா சூரியன், ஒளி, உயிர், சக்தி கொடுக்கக்கூடிய கடவுள்.
ம். ம்.
அதனால தான் தகப்பஸ்தானம்னு சொல்கிறோம் நம்ம அவரை, சூரியனை உயிர் கொடுக்கக்கூடிய கடவுள் அவர், ஒளி சக்தி கொடுக்கக்கூடிய கடவுள்.
ம்.
அதுக்கப்புறம் பொங்கல். பொங்கல்னா நிறைவான வாழ்க்கையும் வளமான வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியது பொங்கல். அது இனிப்பு பொங்கலாக இருந்தாலும் சரி, பால் பொங்கலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குல குல வழக்கம் என்னமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
ம்.
இல்லை எங்களுக்கு தெரியாதுமான்னா நீங்கள் சக்கரை பொங்கல் கூட செஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அதற்கப்புறம் பொங்கல் வைக்கக்கூடிய வைக்கிறதுக்குன்னு சில இது இருக்குது பார்த்தீங்களா. என்னென்னா முடிஞ்சால் புது பானை வாங்கிக்கோங்க. புது பானை வாங்குறீங்கன்னா புது வாழ்க்கைக்கான ஆரம்பம்.
ம்.
ஏன்னா இந்த வருடத்தோடைய முதல் இது நம்ம ஆரம்பிக்கிறோம், பொங்கல்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம் இந்த வருடம். இங்கிலீஷ் வேணால் ஜான்வரி இருக்கலாம், ஆனால் நமக்கு தமிழ் சித்திரையில் தான் ஆரம்பிக்குது தமிழ் வருடப்பரப்பு. இருந்தாலும் இந்த ஜான்வரியில் வரக்கூடிய தை வந்து நமக்கு அவ்வளோ ஒரு முக்கியம். ஸோ அப்போது புது பானை வாங்கிக்கோங்க, புது வாழ்க்கைக்கான ஆரம்பம்.
ம்.
அடுத்தது அதில் பொங்கலுக்கு பால் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுடைய செல்வ செழிப்பை கொடுக்குமா.
ம்.
அதனால தான் நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணாலும் சரி, வெண்பொங்கல் பண்ணாலும் சரி, பால் ஊற்றி சமைங்க,
ம்.
செல்வ செழிப்பு கொடுக்கும். அதற்கப்புறம் வெல்லம் எல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய உறவுகளை இனிப்பாக சந்தோஷமாக உறவுகளோட ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடியது அந்த வெல்லம் இனிப்பு.